விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு வந்து ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சக்தி சுகர்ஸ் அவங்களுக்காக டெமோ பிளாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது 1 2 3 4 5 6 7 8, இந்த 8 பாருக்கு நாங்கள் ஷெட்டு கொடுத்து strimrich பயோ 95 ஒரு முறை தான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இது 8வது பார். இது வரைக்கும் கரும்பு பார்த்திங்கன்னா நல்ல வித்தியாசம் இருக்குது. 8 விட்டு 9வது பார், அடுத்த பார் பார்த்திங்கன்னா யூரியா பொட்டாஸ் எப்பவும் போல் கெமிக்கலில் வர்றது. எங்களுக்கு இந்த ஃப்ளாட் ஒதுக்குறப்போ அது நீங்கள் பார்த்த 8 பார் இதே கண்டிஷனில் தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யூரியா பொட்டாஸ் போடுறது. இது பாருங்கள் இந்த கரும்பு எப்படி இருக்குன்னு. சிங்கிள் சிங்கிள் கரும்பு அப்படியே தான் இருக்குது. இதில் எதுவுமே அவ்வளோவா பெரிய கிளைப்பு எதுவும் வரல, பெரிய கிளைப்பு எதுவும் வரல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த 8வது பார் நம்ம கொடுத்து முடிச்சோம்ல, அந்த பார் வரைக்கும் பாருங்கள் ஷெட்டு போட்டு கொடுத்ததில் எத்தனை கிளைப்பு வந்திருக்குன்னு. இதில் எல்லாம் பாரு, இதில் 10 11 கிளைப்பு வந்திருக்கு. அந்த 8 பார் வரைக்கும் அத்தனை கரும்புலையும் கிளைப்பு வந்திருக்கு, அத்தனை பாருலையும் கிளைப்பு வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை ஷெட்டு strimrich கொடுத்ததுக்கு எவ்வளவு வித்தியாசம் தெரியுது பாருங்கள் நீங்கள். அதாவது வயலுக்கு வெளியே நின்று இந்த கரும்பு பாறை பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த இடத்துலலாம் பாருங்கள் கரும்பு, இதுல 12 13 14 கன்று வந்திருக்கு. இதுலேயும் 14 கன்று வந்திருக்கு. இதுலலாம் 16 17 கன்று வந்திருக்கு. இதுலேயும் 17 18 கன்று. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கரும்பு ஏறிடுச்சு, 2 கன்று கரும்பு வச்சிருச்சு இந்த இதில் பார்த்திங்கன்னா. அதுக்கு அப்படியே பக்கத்தில் பாருங்கள், பக்கத்து பாரில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் ஒரு கரும்பு, 2 கரும்பு, 3 கரும்பு, இது சிங்கிள் கரும்பு அப்படியே தான் இருக்குது.